ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பூரி வாங்கிட்டு வந்தார். இன்றைக்கி அதான் சாப்பிட்றோம், வாங்க சாப்பிட்லாம். காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் பூரி பாருங்கள், நல்லா உடச்சி வச்சுருக்கிற எல்லாத்தையுமே. இதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் ஆனியனை போட்டு அப்படியே குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். கேரட்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே கொஞ்சமாக அப்படியே வெங்காயம் கொத்தமல்லியெலாம் போட்டு ஒரு கையில் தான் பண்ணிகிட்ருக்கிறேன், எல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அழகா அழகாக அல்டிமேட்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு யார் யாருக்கு பேல்பூரி பிடிக்கும், யார் யாருக்கு பானிபூரி பிடிக்கும், யார் யாருக்கு யார் யாருக்கு இந்த பூரி பிடிக்கும் கமெண்ட்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா காளான் தின்ட்டுருக்கிறா. காளான் வாங்கிட்டு வந்தா இருந்தார், காளான் தின்ட்டுருக்கிறா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உடம்பு இளைக்கலான்னா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தால் என்ன பண்ணுறது? சரி, அளவாக சாப்பிட்டுக்க வேண்டியதாக ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் குழம்புலாம் ஊற்றி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். குழம்புனா அந்த குருமாலாம் ஊற்றி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள். இப்போ வாங்க ஒரு பைட் ஒன்று அடிக்கலாமா? நல்லா பெரிய பல் பைட்டாக அடிக்கலாம். இது பாருங்க, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதை எடுத்து அடிக்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கும் மோசம் பண்ணி பாருங்கள். நீங்களும் சாப்பிடுங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பெரிய பைட்டாக போகலாம். ஆறு மாதம் தக்காளி சோறு வாங்க சாப்பிட்லாம். இந்தாம்மா, அம்மாவுக்கு எல்லாம் சாப்பிட்றாங்க. இது கூட கொஞ்சம் இன்றைக்கி சரியில்லை. எங்கள் அப்பா ரெகுலராக வாங்குற இடத்துல வாங்கி தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து தேங்காய் பண்ணு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு பண்ணு பதினஞ்சு ரூபா. முதல்ல பத்து ரூபா விற்றுட்டு இருந்தது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. எது வரைக்கும் பாருங்க, ஸ்வீட் போட்டிருக்காங்க பாருங்க. யார் யாருக்கு தேங்காய் பண்ணு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. பாய் தின்ட்டேன் தேங்காய் பண்ணு. உங்களுக்கு காட்டினேன், வீடியோ எடுத்த வீடியோ வரல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள கடைசி வரைக்கும் போட்டிருக்காங்க அந்த லேயர். தேங்காவோட லேயரு கடைசி வரைக்கும் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்குது தேங்காய் பண்ணு. பஞ்சு மாதிரி இருக்கும். தேங்காய் பண்ணால் கூட உயிர் ஒரு காலத்துலலாம். ம் ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேன். சாயந்தரம் இதான் எங்களுக்கு ஸ்நாக்ஸ். சாயந்தர நேரம் தீன் பண்டம் இதுதான். மாலை நேர உணவு இதுதான். உணவுனா சிறிய உணவு. இன்னும் நைட்டு வந்து சப்பாத்தி சிக்கன் கிரேவி பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அது உங்களுக்கு அடுத்த வீடியோ முடிஞ்சால் போடுறேன். வீடியோ பிடிச்சது லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.